வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் மாறன் கடையில் உள்ளவங்கள இங்கே அடுக்குன சாரீஸ் போக பாக்கி எல்லா சாரியும் அந்த கபோர்டில் இருக்கும், எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு கேட்டோன்னே வீரா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதானே கேட்டேன் மாறா, இந்த நீயே வச்சுக்கோ அப்படின்னோன்னே நான் உன்னை எடுக்க சொல்லவே இல்லையேன்னு மாறன் கேட்க, பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு வீரா சொல்ல, சரி டேய் அந்த கணக்கு புக்கை எடுத்துகிட்டு வா, டேபிளில் இருக்கும் அப்படின்னு மாறன் வந்து சொல்ல, இல்லை இல்லை நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வீரா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடா இது, இவ பாசமாக நடந்துக்கிறா, நம்ம சொல்கிற எல்லாத்தையுமே அப்படியே கேட்குறாளே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு மாறன் மனசில் நினைக்க வீராவை திரும்ப இங்கே வாயேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க மாறன். அந்த ஸ்டூல் எடுத்து போட்டு இங்கே உட்கார அப்படின்னோடனே, வேற ஏதாவது வேலை வேணுமா மாறா அப்படின்னு வீரா கேட்க, இல்லை நீ உட்காரு அப்படின்னுட்டு மாறன் வந்து வீரா பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் எந்திரியா அப்படின்னு சொல்லிட்டு உன் கையை கொடு அப்படின்னு மாறனோட உள்ளங்கையை பிடிக்க சொல்கிறாங்க. வீரா வந்து லேசாக பிடிச்சோன்னே நல்லா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நடந்து நான் சொல்கிற வரைக்கும் என் கையை பிடிச்சிக்கிட்டு என் கூடவே வரணும் அப்படின்னு சொல்லி கடை ஃபுல்லாக சுற்றி அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ வந்து எல்லாரும் வந்து பார்க்கும்போது எங்களையே பார்த்துட்டு இருக்காதீங்க, வேலையை பாருங்க அப்படின்னு மாறன் வந்து சொல்லிட்டு போயிட்டுருக்கும்போது கண்மணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க சாரியை. அப்போ இதெல்லாம் புது கலெக்ஷன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சேல்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு பார்க்கும்போது வீரா மாறன் கை பிடிச்சிட்டு வரதை பார்க்குறாங்க. அப்போ வீரா கிட்ட போய், வீரா என்ன இது, கடைன்னு கூட பார்க்காம இப்படியா வருவ அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு என்ன வந்துச்சு, நான் எப்படி வந்தா உனக்கு என்ன அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை வீரா அப்படின்னு கண்மணி சொல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன், உனக்கு என்ன வந்தது, நீ போய் உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி கண்மணியை வந்து வீரா வந்து அதிரடியாக சொல்லிடுறாங்க.